இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் ரெடி ஆயிட்டோமோ? ஏதோ மிஸ் ஆன மாதிரி இருக்கே. ஆ, பூ வைக்கல. வேற ம் வேற எல்லாம் ஓகே. என்ன மாமா அப்படி பாக்குறீங்க? ரெடி ஆயிட்டேன், பூ மட்டும் வைக்கணும். பூ மட்டும் வச்சா ரெடி ஆயிட்டேன். <laughs> என்ன நீங்க ரெடி ஆயிட்டீங்களோ? அதான் இப்படி பார்த்துட்டு இருக்கீங்களாக்கும்.
இதுக்குதான் என்ன காலையில அஞ்சரை மணிக்கே எழுப்பி விட்டியாக்கும். ஆஹ் ஒண்ணு புரிஞ்சுக்க, ஆம்பளை ரெடியாக அரை மணி நேரம் கூட ஆகாது, பொம்பளைங்க ரெடியாக ஆறு மணி நேரம் இருந்தாலும் பத்தாது.
ஆமா, உங்களுக்கு என்ன, ஒரு பேண்ட் சட்டையும் மாட்டணும், தலையை சீவனா உண்டு, இல்லாட்டா இல்ல. எங்களுக்கு அப்படியா? ம் தலையை வாரணும், முத குளிச்சுட்டு தலையை சிக்கு எடுக்கணும், தலையை வாரணும், முகத்துக்கு பவுடர் போடணும், பொட்டை வைக்கணும், இந்த எம்புட்டு பெரிய துணியை மடிச்சு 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 கட்டணும். எவ்வளவு வேலை இருக்குது. உங்களை மாதிரியா குறை மட்டும் சொல்ல வந்துருவீங்களே. மாமா, நம்ம ரெண்டு பேரும் மேட்சா கட்டியிருக்கோம் என்ன? நல்லா தான் இருக்குது. இனி நம்ம எதை எடுத்தாலும் மேட்சாவே எடுப்போம். என்ன மாமா, புதுசா கல்யாணம் கழிஞ்சிருக்குன்ட்டு எல்லாத்துக்கும் தெரியணும்ல, மேட்சா கட்டினா தானே தெரியும். நல்லா இருக்குது, கரெக்டா இருக்கு பாருங்க.
என்ன மேட்சா துணி உடுத்தாதான் நம்ம ரெண்டு ரூம் புதுசா கல்யாணம் பண்ணவன்னு தெரியுமாக்கும்? அப்படிலாம் இல்ல, நம்மள பார்த்தாலே தூக்கிடுவாங்க, இது ரெண்டுக்கும் புதுசா கல்யாணம் முடிஞ்சிருக்குன்ட்டு. சாரி எல்லாம் நல்லா தான் கட்டியிருக்க, மடிப்பு பாரு கசங்கி கசங்கி இருக்குது. எடுத்து விட்டுறேன். என்ன உம் நல்லா தான் சாரி எல்லாம் கட்டுற துளசி, ஏட்ட கட்டுப்பிடிச்ச
அட, மடிப்பெல்லாம் உங்களுக்கு எடுத்து விட தெரியுமா மாமா? அம்மா தான் எடுத்து விடுவோம். எனக்கு எனக்கு சரியா கீழே எடுக்க தெரியாது. மாமா, இனி எனக்கு கவலையே இல்லை, எங்க போனாலும் மடிப்பு எடுத்து விடதான் நீங்க இருக்கீங்களே. ஆமா மாமா, இப்படி புளோட்டிங்ல சாரி கட்டினது நல்லா இருக்குதா? நான் அப்படி போட்டதே இல்ல. சரி, சும்மா போடுமேன்ட்டு போட்டேன்.
லூசு, அதெல்லாம் தெரியாது, ஏதோ சுருங்கி சுருங்கி இருந்தாப்புல இருக்க, அதான் அந்த மடிப்பு வாக்குல இழுத்து விடுறேன்.
எனக்கு இப்படி ஒரு வீட்டுக்காரர் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் மாமா. பரவாயில்ல மாமா, உங்களை நான் என்னமோ நினைச்சேன். எல்லா விஷயத்திலும் பர்ஃபெக்டா இருக்கீங்க.
Thank you thank you thank you. என் செல்ல பொண்டாட்டி வாயில கேட்க எம்புட்டு சந்தோஷமா இருக்கு. உம் நல்லா தான் இருக்கு துளசி, இப்படி சாரி போட்டிருக்குது. இந்த புடவை விளம்பரத்துக்குலாம் போட்டிருப்பாள் அந்த மாதிரி இருக்கு. ஏற்கனவே நீ பொம்மை மாதிரி தான் இருப்ப, இப்படி போட்டோன்னே துணி கடையில இருக்கிற பொம்மை மாதிரியே இருக்க. ஆஹ் இப்ப பாரு எப்படி இருக்குது.
இது என்ன மாப்பிள்ள பட்டு மடிப்படுத்தி விட்டுட்டு இருக்காரு, தெரியாமல்ல உள்ள வந்துட்டோம். நம்ம புருஷன் கூட எம்புட்டுனா ஆகுது, ஒரு நாள் மடிப்பெடுத்து விட்டது இல்ல. நம்ம பொண்ணுக்கு நல்ல புருஷனா தான் கிடைச்சிருக்காரு. அப்பா, எப்படி எப்பவும் இது போல சந்தோஷமா அவங்க இருக்கணும். துளசி, இதுல கொஞ்சம் தின்பண்டம்லாம் அப்பா வாங்கிட்டு வந்திருக்கு. அங்க ஐஸ்வர்யா வீட்டுக்கு போவேல, ஐஸ்வர்யா கையில கொடுத்துரு. என்ன, நீங்க முத போங்க, நாங்க ரெண்டாவது வாரம். என்ன?
எதுக்கு தான் மாமா தேவையில்லாம வாங்கிட்டு வராரு? நாங்க தான் போற பாதையில வாங்கிப்போம்ல, இது கூட நீங்க வாங்கி தரணும்.
இல்ல மாப்பிள்ள, அவரு காலையில யாரையோ பார்க்க போகணுன்ட்டு போனாரு. அதான் சரி துளசி தான் வாங்கிட்டு வந்து நான் சரி அந்த பிள்ளைய கொடுக்கலாம்ல அதான் கொண்டு வந்தேன். இருக்கட்டும் மாப்பிள்ள, அதுல என்ன இருக்கு? நீங்க வாங்கினாலும் ஒண்ணுதான், நாம வாங்கினாலும் ஒண்ணுதான். இதை கொடுங்க, கொடுத்து பார்த்துட்டு வாங்க மாப்பிள்ள. நீங்க போங்க, நாங்க பிற வாரோம். வீட்டுல கொஞ்சம் வேலை இருக்கு, துணியெல்லாம் முக்கி வச்சிருக்கேன், துவைச்சு அலசி போட்டுக்கிட்டு நான் வாரேன்.
துளசி, நான் பைக் எடுத்துட்டு இருக்கேன் வானே.
மாப்பிள்ள போயிட்டாரா? போயிட்டாரு போயிட்டாரு. துளசி பரவாயில்ல, நல்ல மாப்பிள்ளை தான் இருக்காரு. என்ன ரொம்புட்டுனா ஆச்சு. உங்க அப்பா கூட ஒரு நாள் என் புடவையில மடிப்பெடுத்து கொடுத்தது இல்ல. உனக்கு இப்பவே மடிப்பெல்லாம் எடுத்து கொடுக்காரு. நல்லா கொடுத்து வச்சவரியா நீ, அதிர்ஷ்டசாலி துளசி. நல்ல பையனா இருக்கான். என்ன மாப்பிள்ளை நம்ம தேடினாலும் இப்படி கிடைக்காரு. ஏதோ நம்ம செஞ்ச புண்ணியமோ என்னமோ நல்ல மாப்பிள்ளையோ ஒண்ணு கிடைச்சிருக்கு துளசி. இல்லம்மா, நான் சொல்லவே இல்லை. அவர் தான் கசங்கனாப்புல இருக்குதுன்ட்டு மடிப்பு எடுத்திருக்காரு. வேணாம் சொன்னேன், கேட்கல. சரிம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு மனசுக்கு பாக்குறதுக்கே. பெத்தவங்களுக்கு நீங்க எப்படி சந்தோஷமா இருக்கிறத பார்த்தாதான் மனசுக்கே சந்தோஷம். சரி, எல்லாம் நல்லதாவே நடக்கட்டு. என்ன? சரிம்மா, அப்ப நாங்க போயிட்டு வரோம். நீங்க அப்புறம் தான் வருவீங்களா இருக்கும்? எல்லாரும் சேர்ந்தே போலாம்ல, ஏதாவது கார் எதுவும் பிடிச்சு. ஏன் துணியே இன்னைக்கு முக்கி வச்சியே, நாளைக்கு எதுவும் துவைக்க வேண்டியதானே? இல்ல துளசி, ரெண்டு நாள் ஆச்சு துணி துவைக்கவே இல்லை. நீ வந்தியா, வீட்டு வேலையே சரியா இருந்துச்சு. அதான் நாளைக்கு துவைப்போம் நாளைக்கு துவைப்போம்னு இந்தா மூணு மூட்டை கட்டி வச்சிருக்கேன். அதெல்லாம் காலையிலேயே ஊற வச்சுட்டேன். இப்ப ரெண்டு சோப்பை போட்டு இழுன்னு இழுத்து காய போட்டுட்டு கிளம்பிடுதோம். என்ன நீ மாப்பிள்ளை கூட முடிஞ்சா அங்கிட்டு கோயில் இருக்குல்ல, சாமி கும்பிட்டுட்டு போ. என்ன இங்க பாரு துளசி, சொல்லுதுன்ட்டு தப்பா எடுத்துக்காத. என்ன இங்க மடிப்பு எடுத்து விட்ட நான் பார்த்தேன் சந்தோஷப்படுதேன். இதே மாதிரி எல்லாரும் இருப்பாங்களான்னு தெரியாதுல்ல. நாளைக்கே மாமியார்கிட்ட போய் இப்படிலாம் மடிப்பு எடுத்து விடுவாருன்னா கதவை சாத்திரு. என்ன என்ன அவங்க எதுவும் பார்த்து பாரு நம்ம பிள்ளைய துணியை மடிப்பெடுக்க விட்டுருக்கா, இம்புட்டு காலம் ஆச்சு நமக்கு பிள்ளைய செஞ்சிருக்குமா அப்படி இப்படின்ட்டு யோசிப்பாங்க. அவங்கன்னு இல்லை, எல்லாருமே அப்படிதான். நான் கூட அப்படிதான். திடீர்னு நம்ம மதனுக்கே நாளைக்கு கல்யாணம் முடிஞ்சா இந்த பயலை பாரு காலில் இவ்வளவு வச்சிருக்கா அப்படின்ட்டு தான் நானும் நினைப்பேன். என்ன அதுக்குதான் சொல்லுதேன். சரிம்மா, நீங்க சொன்னதே சொல்லாதீங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. சரி, நாங்க கிளம்புறோம், போயிட்டு வரோம், சீக்கிரம் வாங்க. என்ன? ஐயோ, கதவை அடைச்சிருக்கலாமோ?
துளசி, அத்தை எதுவும் சொன்னாங்களா? சரி, மடிப்பெடுத்துட்டேன்ல, பாத்துட்டாங்கல்ல, எதுவும் நினைச்சிருப்பாங்களோ? ஏதாவது கேட்டாங்களா?
ஒண்ணும் சொல்லல மாமா. ஆனா அவங்க பார்த்தாங்களா சந்தோஷப்பட்டாங்க. பரவாயில்ல மாப்பிள்ளை இதெல்லாம் பண்ணுதார அப்படின்ட்டு. எங்க அப்பா கூட ஒரு நாள் கூட இப்படிலாம் பண்ணது இல்லையா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நல்ல மாப்பிள்ளையா அமைஞ்சிருக்கீங்களாமா, மாப்பிள்ளைய நல்லா பாத்துக்கணுமாமா சொன்னாங்க.
ஐயோ எனக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு. சரி நம்ம அத்தை தானே, நம்ம அம்மா மாதிரி தானே அப்படின்னு தான் மடிப்பு எடுத்துட்டு இருந்தேன். நம்ம பொசுக்கு எந்திரிச்சாதான் ஏதாவது சந்தேகப்படுவாங்க, என்ன நம்மள கண்டதும் எந்திரிச்சு ஓடுதாங்கன்ட்டு. அவங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். அதான் அவங்க வந்ததும் நான் அப்படியே மெயின் பண்ணிட்டு இருந்தேன். இன்னும் எது செஞ்சாலும் கதவை சாத்திட்டு பண்ணணும்ப்பா. சே மானமே போச்சு.
சரி சரி மாமா, இனி எது பண்ணாலும் கதவை சாத்திட்டே பண்ணுவோம். மாமா இங்க பக்கத்துல ஒரு பீச் இருக்கும், நல்லா இருக்கும். ஒரே ஒருக்க நான் மகன் கூட வந்திருக்கேன். கொஞ்ச நேரம் இருந்துட்டு உடனே கூட்டிட்டு போயிட்டான். அங்கிட்டு போயிட்டு போமா மாமா.
என்ன துளசி பீச்சுக்கா? நேரம் ஆயிட்டுல, மணி ஏற்கனவே பதினொன்னு ஆயிடுச்சு. அவங்க காலையிலே வந்துருங்கன்னு சொன்னாங்க. பீச்சுக்கு போனா எப்படி ரெண்டு மணி நேரம் ஆயிரும். எப்படி போமா வேண்டாமா?
போங்க, அங்க போய் சும்மா தான் உட்காந்துருக்கணும். எப்படியும் சித்தி தான் சமையல் பண்ணிட்டு இருப்பாங்க. அவ ஐஸ்வர்யா தான் ஏதாவது சொல்லி சொல்லி அறுத்துட்டு இருப்பா. அவ அறுவையை கேட்கறதுக்கு கொஞ்ச நேரம் பீச்ல ரிலாக்ஸா இருந்துட்டு போலாம்ல. வாங்க போலாம். நீங்க வந்தது இல்ல அந்த பீச்சுக்கெல்லாம் வாங்க, சூப்பரா இருக்கும்.
செல்ல கொண்டாடி சொல்லும்போது வேண்டாம்னு சொல்ல போறேன். சரி வா சில்லு போயிட்டு வருவோம். இந்த புடவையில மகாலட்சுமி மாதிரி இருக்குத.
போதும் மாமா, ஐஸ் ஐஸ் வச்சதெல்லாம் போதும். நீங்க ஐஸ் வச்சா அதுக்கு பார்த்தா ஏதாவது ஒரு இது வைப்பீங்கன்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு வேணாம் ஐஸ் எல்லாம், போங்க. அதோ பீச் வந்துருச்சு. அடேங்கப்பா, எம்பிட்டு புரியல. ஐயோ, பீச்ல இன்னைக்கும் பத்தி யாரும் இல்ல, நம்ம தான் வந்திருக்கோம் போல இருக்கு முத ஆளாட்டு.
ஆமா என்ன துளசி, யாருமே இல்ல, நம்ம மட்டும் இருக்கோம். என்ன பயமா தான் இருக்குது. பீச்னாலே எனக்கு கொஞ்சம் பயம். தண்ணியை பாரு வேக வேகமா வருது. சுனாமி எல்லாமே வந்துருச்சு. அம்புட்டுதியா.
சும்மா இருங்க மாமா, பயம் காட்டாதீங்க. உங்க கூட வந்ததே தப்பா போச்சு. வாங்க போலாம். பாருங்க, பட்டு புடவை வேற அம்புட்டு நனைஞ்சிருச்சு.
என்ன துளசி பயமா இருக்குதாக்கும்? மாமன் கண்ணை பாரு, பயமா பறந்து போயிரும். ட்ரை பண்ணி பாரேன். இந்த பாரு, என் கண்ணே பாரேன்.
மாமா நீங்க எனக்கு சரியில்லை, காலையில இருந்தே வேணாம், வாங்க போவோம். எனக்கு பயமா இருக்குது, போவோம் மாமா.
தீண்டி தீண்டி தீயை மூட்டுகிறாயே, தூண்டி தூண்டி தேனை ஊட்டுகிறாயே. நீயே காதல் நூலகம், கவிதை நூல்களாயிரம், காதல் தீவிரவாதியின் ஆயுதமானதே.
மாமா நீங்க எனக்கு சரியில்லை, காலையில இருந்தே வேணாம், வாங்க போவோம். எனக்கு பயமா இருக்குது, போவோம் மாமா.
என்னை தீண்டி தீண்டி தீ.
ஆமாடி, எனக்கும் சரியான போர் வீட்டுல. இன்னும் ஒன் வீக் இருக்கு, எப்படிதான் சமாளிக்க போறேன்ட்டு எனக்கே தெரியல. எங்கேயாவது போமாடி. அப்போ அடுத்த வாரம் உங்க வீட்டுல மீட் பண்ணுமா? எல்லாரும் வர சொல்லு, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும். எல்லாரும் அங்க மீட் பண்ணலாம். ஜாலியா பேசிட்டு எடுத்துட்டு அப்படியே எல்லாரும் ஹோட்டல் போயிருவோம். ஹோட்டல் போய் மத்தியானம் லஞ்ச் சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு செல்ஃபி எடுத்துட்டு வந்துருவோம். சரியா? போர் அடிக்கு எப்படிதான் எல்லாரும் இந்த வீட்டுல இருக்காங்களாப்பா.
என்ன ஐஸ்வர்யா இருந்து போன் பேசிட்டு கிடக்க? நேரம் ஆகுதுல்ல, இன்னும் குளிச்சு ரெடி ஆகல. அவர் ரெண்டு பேரும் வந்துருவாங்க. அரை ஒரு துணியடி உட்காந்துருக்க போ. என்னம்மா அவங்க தான் இன்னும் வரல, இல்ல வரட்டு, நான் இப்ப கிளம்புறேன். ஃப்ரெண்ட்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு, பேசிட்டு வரேன். நீங்க போங்க. இதை சமையல்லாம் பண்ணி முடிச்சிட்டீங்களா? என்ன வருவாங்கன்ட்டு ரொம்ப அசால்ட்டா பேசிட்டு இருக்குதே. ஆஹ் நேரம் ஆகுது இல்ல, சீக்கிரம் வா. சமையல் பாதி தான் முடிஞ்சிருக்கு. இனி எனக்கு கொஞ்சம் வெங்காயம்லாம் கட் பண்ணித்தா, தயிர் பச்சடிக்கெல்லாம் கட் பண்ணணும், தக்காளி கட் பண்ணணும், மசாலாம் கொஞ்சம் அரைச்சி எடுத்து தா. சும்மா போனும் கைமாவே இருக்காத, பேசலாம், ஃப்ரெண்டு தானே. வீட்டுல இருந்தாலே இதான் பெரிய டார்ச்சர், சும்மா அதை செய் இதை செய்யின்னு. ஏமா இப்ப வீட்டுல நான் இல்லாட்டா நீங்க தானே எல்லாம் செய்வீங்க, செய்ய வேண்டியதானே. சும்மா ஒரு போன் கூட பேச விட மாட்டேங்க. என்ன நினைச்சிருப்பேன் என் ஃப்ரெண்டு. சே வாரேன் போங்க. நான் என்னமோ வீட்டுல அம்புட்டு சமையல் நீ பண்ணுன்னு சொன்ன மாதிரி பேசிட்டு இருக்க. கொஞ்சம் வெங்காயம் தானே நறுக்கி கேட்டேன். நல்லா இருக்கு கதை. ஆஹ் போன்லயே விட்டுட்டா போதும், விடிய விடிய பேசிட்டு இருப்பா. வாங்க சரி குளிச்சுட்டு ரெடியே ஓடி வா. சமையல் முடிக்க வேண்டாம், வருவாங்க. சாப்பாட்டு நேரத்துக்கு கொடுக்க வேணாம், அஞ்சு மணிக்கா கொடுப்பாங்க. போ. ஒரே போனு இந்த நேரம். இந்த போனை மட்டும் எவன் கண்டுபிடிச்சாலும் என்ன கிடைக்கட்டும், அவனை நார் நார போட்டு சமட்டி நசி கொண்டுற மாட்டேன். எந்த நேரமும் போனு, ஒரு வேலை நடக்காது வீட்டுல. சித்தி, ஐஸ்வர்யா, ஆ வாங்க வாங்க வாங்க. என்ன புது மாப்பிள்ள புது பொண்ணு, வாங்கம்மா வாங்க. வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா தம்பி?
வாங்க வாங்க மாப்பிள்ள, வாமா.
இந்தாங்க சித்தி பிள்ளைங்களுக்கு பலகாரம். இருக்கட்டும் துளசி, என்னத்துக்கு நம்ம வீடு தானே, அடுத்த வீடு அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க. சரி வா பேசிக்கிட்டு இருப்போம். அது காலையில சமையலும் கொஞ்சம் ஆயிட்டு இருக்கு. இருங்க தம்பி, ஜூஸ் கொண்டுட்டு வரேன், பேசிட்டு இருங்க. ஏங்க என்ன சித்தி ஐஸ்வர்யா இருக்காங்களே, லீவு தானே, செமஸ்டர் எக்ஸாம் லீவுன்னா?
இருங்க மாப்பிள்ள, பேப்பர் தான் எடுத்துட்டு வரணுமா, படிக்கலா? நீங்க டிவி போட்டு தரேன்.
ஐஸ்வர்யாவா? ஐயா போன கைமா தான் இருப்பா எம்பிட்டு நேரமும். இம்பிட்டு நேரம் பேசிக்கிட்டே இருந்தா. சத்தம் போட்டா இப்பதான் குளிக்க போயிருக்கா, இப்ப வருவா. என்ன புது பொண்ணு எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? அம்மா அங்க இருக்காங்களே? அப்படியா, சின்ன பிள்ளையில அப்படிதான் இருக்கும். நல்லா இருக்கேன் சித்தி, எல்லாரும் நல்லா இருக்கோம். அம்மா துணி ஏதோ ஊற வச்சிருக்காங்க, துவைச்சு போட்டுட்டு குளிச்சுட்டு நானும் அப்பாவும் வாரேன்னு சொல்லிச்சு. அதான் நானும் இவங்களும் கிளம்பி வந்தோம். என்ன சேலையெல்லாம் நனைஞ்சிருக்கு, மழையும் பெய்யலையே, ஏன் இப்படி நனைச்சு வாரி வச்சிருக்க? இல்ல சித்தி, வரையில அந்த பீச்சுக்கு போயிட்டு வந்தோமா, அதான் புடவையெல்லாம் கொஞ்சம் நனைஞ்சிருச்சு, இப்ப காஞ்சிரும். வரையில மாமாக்கு பீச்லாம் தெரியாதுல்ல, அதான் அப்படியே காமிச்சு கொடுத்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்தோம். ஓ அப்படியா, சரி சரி. ஆமா சின்னஞ்சிறுசு இல்ல, எல்லா இடம் போய் சுத்தி பார்த்துட்டு வர வேண்டியதே. ஆமா தனி குடித்தனமா போயிட்டியா இல்ல ஒண்ணு மண்ணாதான் இருக்கியலா?
இல்லை சித்தி, இப்போதைக்கு தனியாக போகிற மாதிரி இல்லை. ஏன்னா நான் ஒத்தையில இருக்கணும். இதுனா எல்லாரும் இருக்காங்க. அது இல்லாமல் அத்தை எந்த வேலையும் என்ன செய்ய விட மாட்டாங்க. சும்மா இருக்கிற வேலை தான் எனக்கு. என்ன வீடை மட்டும் பெருக்குவேன், பாத்திரம் பூசுவேன். ஆனால் அவங்க பூச விட மாட்டாங்க. வெளியே நின்னா நான் சடார்னு பூசி எடுத்துருவேன். வேலை எதுவும் செய்ய விட மாட்டாங்க. மாமாவும் சொன்னார், இப்போதைக்கு வேணாம், நம்ம ஒரு குழந்தை குட்டி ஆனதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அங்கே போய் அடிக்கடி க்ளீன் பண்ணிட்டு இருந்துட்டு வருவோம். வேறு இப்போதைக்கு போகிற மாதிரி ஐடியா இல்லை சித்தி. அடி என்ன கூறு கட்ட விளாட்டம் இருக்குதே? ஆ பாத்திரத்தை எல்லாம் பறக்கிட்டு புது வீட்டுக்கு குடித்தனம் போவியா? கதை சொல்லிக்கிட்டு இருக்க. புது பொண்ணுனால பத்து இருபது நாள் வேலை செய்ய சொல்ல மாட்டாங்க சில இடத்துல, அதுவும் சில இடத்துல தான். அப்புறம் பாரேன், அதை ஏன் செய்யலை இதை ஏன் செய்யலை, மாப்பிள்ளையும் எந்த நேரம் பேசிக்கிட்டே இருக்க அப்படி இப்படின்னு பேச போகிறாங்க. அதுக்கு முன்னாடி மான மறுவாதையோடி வீட்டை பார்த்து போவியா? கதை பேசிக்கிட்டு இருக்க.
இல்லை சித்தி, எனக்கு அப்படியெல்லாம் அவங்கள பார்த்தா தெரியலை. அப்படி எதுவும் நடந்துக்கிட்டாக நீங்கள் சொன்ன மாதிரி தனியாக உடனே போயிடுவோம்ல. அப்படி இப்போல்லாம் தெரியலை பார்க்க. எல்லாருமே நல்ல குணமாக தான் இருக்காங்க. அதனால் இப்போதைக்கு தனியாக போகணுன்ட்டு எந்த அவசியமும் இல்லை.
சொல்லது என் கடமை, அதுக்கப்புறம் உன் விருப்பம் தாயி, என்னமும் செஞ்சுக்க பார்த்துக்க. வீடு வேற அழகா போட்டிருக்காரு. நாளைக்கே அந்த ஒரு கருத்த பையன் இருப்பானே, அவன் எதுவும் பொண்ணை கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு நான் இங்கே இருக்குதேன் அப்படி இப்படின்னு சொன்னான்னா ஒன்றும் செய்ய முடியாது, அதையும் பார்த்துக்க. இல்லை சித்தி, அப்படிலாம் நடக்க வாய்ப்பே இல்லை. சரி, சமையல்லாம் பண்ணிட்டீங்களா? என்ன ஆக்கியிருக்கீங்க? மட்டனா சிக்கனா இல்லை காய்கறியா?
நல்லா தான் கேட்டடி கேள்வி. மட்டன் சுக்கா வச்சுருக்கேன், சிக்கன் பொரிச்சு வச்சுருக்கேன். வேறு என்ன வேணும்? என்ன வந்து தயிர் வெங்காயம் தான் கட் பண்ணணும். கொஞ்சம் கட் பண்ணி தரேடி.
ம் கொடுங்க சித்தி, <laughs> கொடுங்க, கட் பண்ணி கொடுக்குறேன்.